ரெண்டு பேரும் வந்து சார்ட் போட்டு இன்னைக்கு நூ நீ தூங்குனா இன்னொரு நாள் நான் தூங்குறேன் அப்படின்ற மாதிரி தான் தூ ஆல்டர்னேட் டேஸில் தூங்குவோம். But the whole relationship about the I mean அந்த மூவியே வந்து ஒரு தூக்கத்தினால ஒரு கப்புளுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஆல்மோஸ்ட் டிவோர்ஸ் டிவோர்ஸ் ஆகிற ரேஞ்சுக்கு வந்து ஆகிற ஒரு ஒரு க கட்டாயத்தில் வந்து அதுக்கப்புறம் ஒரு புரிதல், அதுக்கப்புறம் அந்த அதுக்கான ஒரு ஓகே இது க்யூர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சொல்யூஷன்ஸ்லாம் வந்து அந்த படம் அப்படி இருக்கும். But I also have this feeling நிறைய, if I'm not if I'm right or wrong I don't know, but I think தூக்க இந்த கொரட்டைனால நிறைய டிவோர்சஸ் கூட நடக்குது அப்படின்ற ஒரு பெரிய இல்லை, உண்மைதானே அது? நிஜம்? Is it true sir? எனக்கு தெரியல சார், உண்மைதானா? உண்மைதான்ல? ஸோ இந்த தூ which means just imagine அப்போ தூக்கம் வந்து எவ்வளோ பெரிய ரோல் நம்ம லைஃப்பில் ப்ளே பண்ணுது. அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பே பிரேக் பண்ணுற அளவுக்கு ஒரு விஷயம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போகும். ஒழுங்காக தூக்கம் இல்லை, ஒரு நாள் கொரட்டை இஷ்யூஸ் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். நான் பார்த்த அந்த வீடியோலேயே ஃபஸ்ட்டே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்னோரிங் எஃபெக்ட் தான் கேட்டுச்சு எனக்கு. வந்து டக்குன்னு என் படம் தான் ஞாபகம் வந்தது. ஓ ஷிட், நான் வந்து கொரட்டை. ஆனால் நான் நிஜமாலேயே என்னோட ரியல் லைஃப்பில் நான் கொரட்டையே விட மாட்டேன். கொரட்டை விடுறவங்கள அவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். என் வீட்லேயே வந்து ரெண்டு மூணு பேர் மென்ஷன் பண்ணால் அப்புறம் நான் இது வேறு ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், எங்கள் அம்மாவும் சரி ஓகே சொல்லிட்டேனா ஓகே ரைட்டு, அவங்க வந்து பயங்கரமாக கோவப்பட்டு நீ போய் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போல்லாம் வந்து அந்த we are so used to our lifestyle. I mean நம்ம அந்த பழக்கம் வந்து எப்படி இருக்குன்னா, எப்படி ஆயிடும்னா, இப்போ அந்த கொரட்டை சவுண்ட் இல்லைன்னா, அந்த சின்ன கொரட்டை சவுண்ட் இல்லைன்னா தூக்கமே வராது. அந்த மாதிரிலாம் பழகிருக்கும். பட் ஒரு ஸ்மால் ஃபன்னியான ஒரு இன்சிடென்ட் என்னென்னா, எங்கள் வீட்டில் என் அண்ணனோட குழந்தை, he's about eight years ஓல்ட்னோ, அவன் கொரட்டை விடுறான் பயங்கரமாக. அதுவே எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. Then I saw this pediatric, ஒரு குழந்தைங்களுக்காக ஒரு கிளினிக்கும் இருக்குது, ஒரு ஸ்லீப் கிளினிக் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது it is really very very surprising, which is very very new I think. இந்த மாதிரி நான் ஸ்லீப் கிளினிக் எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதே இல்லை. This is the first time if I am I don't know, சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் if I'm right. So இந்த மாதிரி ஒரு கிளினிக் இருக்கும்போது sir was telling me, doctor doctor you நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க you will be the first patient, I think I also join with you. Okay, எனக்கும் கொஞ்சம் தூக்கம் கம்மியாக வருது காலையில். இப்போ என்ன ஆகிடும்னா, being an actor what happens, இப்போ ஒரு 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 மாசத்துல வந்து ஒரு பத்து நாள் ஷூட்டிங் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பத்து நாள் ஷூட்டிங் இருக்காது. திடீர்னு நம்மளை ஷூட்டிங் கூப்பிடுவாங்க. ஷூட்டிங்னாவே காலையில் five thirty six o'clock ஏஞ்சிக்கணும். That is like the mandatory thing. And நம்மளுக்கு வந்து பழகி இருக்கும். வீட்டில் வந்து நம்ம வந்து பன்னெண்டு மணி வரைக்கும், சில டைம் ரெண்டு மணி வரைக்கும் சீரீஸ் பார்க்குறது, டிவி பார்க்குறது, ஏதாவது ஒரு phone. We are so addicted to phone இல்லையா? We are in control of phone. In இந்த generation everybody is in control of phone அப்படின்னு சொல்லலாம். இப்போ டக்குன்னு கார் ஏறின உடனே ஒரு இன்ஸ்டாகிராம் பார்க்கணும், ஏதாவது ஒன்று பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஃபோன் எடுத்து we are so addictive because we come under the control of டிவைஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது இப்போ இந்த காலத்தில். ஸோ இப்போ லேட்டாக தூங்கும்போது டக்குன்னு நிஜமாலே ஷூட்டிங்க்கு வந்து ஒரு வாட்டி அஞ்சரை மணிக்கு எழுந்திரிக்கணும், ஆறு மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னும் போது நைட்டு தூக்கம் வராது. You know you'll be awake till twelve or one and ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடக்கும். ஒரு ஒரு நம்மளுக்கும் நம்ம பாடிக்கும் வந்து ஒரு போராட்டம் நடக்கும். அதுக்கப்புறம் when being an actor, when we travel, நிறைய ஷூட்டிங் வந்து வில்லேஜஸில் நடக்கும், ஃபாரினில் நடக்கும். அப்போ புது ஒரு அட்மாஸ்ஃபியர் இருக்கும், ஒரு ரூம் புதுசாக இருக்கும். அங்கே போய் அடாப்ட் பண்ணி தூங்குறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கான ஏதாவது ஒரு பேசிக் டிப்ஸு, எக்ஸசைஸ் ஏதாவது இருந்தால் கூட ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஆக்டர்ஸ்க்கு கண்டிப்பாக ரொம்ப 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 உதவும். And I think lot of sir Pachamuthu sir, நிறைய ஆக்டர்ஸ் வர போகிறாங்க உங்கள் ஹாஸ்பிட்டல், அது மட்டும் கண்டிப்பாக தெரியும். Because நிறைய பேருக்கு இந்த ஸ்லீப் இஷ்யூஸ் அப்படின்றது it's a very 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 common thing. I am really happy. And இவ்வளோ நாளாக வந்து யாருமே இது யோசிக்கல அப்படின்னும் போதே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். பட் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது இன்னும் நிறைய இடத்துல லான்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு I ho wholeheartedly wish Pachamuthu sir இன்னும் நிறைய கிளினிக்ஸ் இந்த மாதிரி sleep clinic, specially sleep clinic நிறைய ஊரில் கூட நீங்கள் திறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிக்வெஸ்ட் நான் உங்களுக்கு வைக்கிறேன். So thank you, thank you என்ன இங்கே கூப்பிட்டதுக்கு thank you so much. And it is lovely morning and being here is a fantastic feeling. Have a good sleep. ஆ இன்னைக்கு எல்லாரும் நல்லா போய் தூங்குங்க. Good night and good morning. Thank you, have a great day.
இன்று இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களே, வைஸ் பிரசிடென்ட் டாக்டர் ராஜு அவர்களே, director of medical service Thiru Balaji அவர்களே, திரு பாட்சி சார் அவர்களே, Thiru Ramakrishnan sir, Suresh Babu sir, Prabhash, doctor Prabhash அவர்களே, திருத்தணி அவர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு ஸ்லீப் ஸ்டடி அப்படிங்கிற அட்வான்ஸ் ஸ்லீப் ஸ்டடி அப்படின்ற போது இன்டகிரேட்டட் ஆஃப் மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸ். நீங்கள் இவங்க பேரெல்லாம் சொல்லியிருப்பாங்க, சிலர் ஆங்கிலத்தில் சொல்லியிருப்பாங்க, சிலர் தமிழில் சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மருத்துவமனை என்பது ஃபுல்லாக இன்டகிரேட்டடாக இருக்கும். இதே ஸ்டடி ஸ்லீப் ஸ்டடியை ஒரு இண்டிபெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ கிளினிக்லேயோ போய் நீங்கள் பண்ணலாம். ஒரு இஎன்டி சர்ஜனோ இல்லை யாராவது ஒருவர் வந்து எடுத்து பண்ணும்போது அதனுடைய காம்ப்ளிகேஷன் என்ன, அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறோங்கிறதுக்கு அந்த அவுட்கம் என்னங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பத்து பேர் சேர்ந்து அந்த பத்து ten brains for this is working together, it gives a way best result. இது மட்டும் இல்லை, நம்ம சிம்ஸில் எது பண்ணாலுமே ஏன் நம்ம சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறோம்? எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தரும் இப்போ யார் வேணாலும் இன்றைக்கி எல்லா டாக்டர்ஸும் பியூர்லி குவாலிஃபைடு, அவங்கவுங்க அந்தந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணலாம். That's not important. இங்கே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, சிம்ஸ் வந்து இன்டகிரேட்டடாக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது.